தண்ணி கிட்ட வரீங்களா? தண்ணி கிட்ட வரீங்களா? வாங்க, இப்படி வந்துருங்க. வாங்க, மெதுவாக சாப்பிடணும், மெதுவாக சாப்பிடணும். வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். நான் சொல்லிட்டேம்மா, நிறைய தண்ணியில் போட்டிருக்கீங்கம்மாங்க, அடியில் நிறைய ஊறி இருக்கு. குட்டி வந்திருக்கே இல்லையா? சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்கம்மா. வாங்க, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க சேர்ந்து. அம்மா குழந்தை விட்டு விட்டாங்களா? சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க
நேரம் மதியம் பன்னிரண்டு மணி. கர்த்தர் உங்களை காக்கிறவராய் இருப்பார். ஏசாயா ஐம்பத்தி இரண்டு பனிரெண்டு.
சாப்பிடுங்க. இதோ இருக்கு பாங்க,
Lord will be your God. Isaiah fifty-two twelve.
சாப்பிடுங்க. பயப்பட வேணாம், சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அம்மா தண்ணிக்குள்ளேயும் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்தாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பிட்ணும். அம்மா அவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு அம்மா க கிளம்பிட்டாங்க பார்த்தீங்களா? சமத்தம்மா இல்லை? சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க, பயப்படாதீங்க, சாப்பிடுங்க. இருக்குல்ல, போதுமா?